அகநானூறு 27. பாலை நிலத்தின் பிரிவால் தலைவியின் துயரம். பாடியவர்: மதுரைக்கணக்காயனார். திணை: பாலை. துறை: தோழி தலைமகளிடம் ஆறுதல் கூறல். பாடப்பட்டோன்: தலைமகன். குறிப்பு: தலைமகன் பொருள் தேடி பிரிந்து சென்றதால் தலைமகள் மனமுடைந்து வருந்துகிறாள். அவளுடைய துயரத்தை கவனித்த தோழி அவளுக்கு ஆறுதல் கூறி தலைவன் நிச்சயமாக திரும்பி வருவான் என நம்பிக்கை அளிக்கிறாள். கொடுவரி இரும் புலி தயங்க நெடுவரை ஆடு கழை இர் வெதிர் கோடைக்கு ஒல்கும் கானம் கடிய என்னார் நாம் அழ நின்றது இல் பொருட் பிணிச் சென்று இவண் தருமார் செல்ப என்ப என்போய். நல்ல மடவை மன்ற நீயே வடவையின் வேங்கடம் பயந்த வெண்கோட்டு யானை மரப் போர்ப் பாண்டியர் அறத்தின் காக்கும் கொற்கை அம் பெரும் துறை முத்தின் அன்ன நகை பொலிந்து இலங்கும் எயிறு கெழுதுவர் வாய் தகைப்பத் தங்களர் ஆயினும் இகப்ப யாங்ஙனம் விடுமோ மற்றே தேம் படத் தவ் நீர்க்கு ஏற்ற திரள் கார்க்குவளைப் பெருந்தகை சிதைத்தும் அமையா பருந்து பட வேத்து அமர்க் கடந்த வென்றி நல் வேல் குருதியொடு துயல்வந்தன்ன நின் அறிவே உன்கண் அமர்த்த நோக்கே. தோழி தலைமகளிடம் கூறுகிறாள், கடினமான பாலை நிலத்தின் மலைகளில் வீரமான புலிகள் நடமாடும் போது அந்த மலைப்பகுதிகளில் பயணிக்கிற தலைவனின் நிலையை நினைத்து நாம் அழுகையோடு காத்திருக்கிறோம். ஆனால் அவன் பொருள் தேடிச் சென்று விட்டான். நீ இங்கே அழும்போது அவன் விரைவில் திரும்பி வருவான் என நம்புங்கள். வடக்கில் உள்ள வேங்கடமலை பகுதியைச் சேர்ந்த வெள்ளை கோட்டுடைய போர்யானைகள் பாண்டியர்களின் அறங்களை காப்பதற்காக போரில் அடிபட்டு கிடக்கின்றன. நம் தலைவன் வெற்றிக்கென்றே போராடி வெண்முத்துகளின் ஒளியுடன் ஒப்பிடக்கூடிய அழகிய பற்கள் மற்றும் மஞ்சள் நிறமுடைய செம்மணிக் குவியல் போல் ஜொலிக்கும் உதடுகள் கொண்டவன். அவன் வெற்றி பெற்றே திரும்புவான். இப்போது பருந்துகள் ஆற்றருகில் மீன்களை பிடிக்க முடியாமல் தவிக்கின்றன. அதேபோல் நம் தலைவனை பற்றிய நினைவுகள் நம்மை கவலைப்படுத்துகின்றன. ஆனால் நீ கவலைப்பட வேண்டாம். அவன் வெற்றி வேலுடன் திரும்பி வந்து உன் அழகிய கண்களில் கண்ணீர் அழித்து உன்னுடைய துயரை முடிவுக்குக் கொண்டு வருவான். தோழி தலைமகளின் துயரத்தைக் குறைத்து தலைவன் நிச்சயமாக திரும்பி வருவான் என்று நம்பிக்கையளிக்கிறாள். பாலை நிலத்தின் கடின சூழலிலும் தலைமகன் வெற்றியுடன் திரும்புவான் என அவள் நம்பிக்கை கொடுக்கிறாள். தலைவியின் அழகிய தோற்றத்தையும் அவளுடைய கண்களில் காணப்படும் துயரத்தையும் தோழி கவனிக்கிறாள்.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.